கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த நாளிலும் கூட உன் ஜெபம் கேட்கப்பட்டது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் ஜெபம் கேட்கப்படணும். அதுதான் நம்முடைய ஏக்கமாக இருக்கிறது, நம்முடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. இன்னைக்கு ஆண்டவர் சகரியாவுடைய வாழ்க்கையில் வழக்கமாக ஜெபித்து கொண்டிருந்தான். ஆனால் இவனுக்கும் வயது சென்றவன் ஆகிவிட்டான். இவனுடைய மனைவியாக இருக்கிற எலிசபெத்திற்கும் வயது சென்ற நிலைமையில் ஆகிவிட்டது. ஏக்கம் குறையவில்லை, தாகம் குறையவில்லை, வழக்கமான ஜெபத்தையும் நிறுத்தவில்லை. லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் கர்த்தருடைய தூதன் அவனுக்கு தோன்றி சொல்கிற ஒரு வார்த்தை, சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன் மனைவியாயிருக்கிற எலிசபெத் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு யோவான் என்று பெயரிடுவாயாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இங்கே வழக்கமான ஜெபம் இவனுடைய வாழ்க்கையில் இவனும் இவனுடைய மனைவியாயிருக்கிற எலிசபெத்தும் செய்தார்கள். ஆனால் இவருடைய வேலை என்ன? கர்த்தருக்கு பணிவிடை செய்வது, கர்த்தருக்கு ஊழியம் செய்வது. ஆனால் கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற குடும்பத்திலே கூட ஜெபங்கள் கேட்கப்படாததை போலவே காணப்பட்டது. சில சமயத்தில் நம்ம ஆண்டவருக்கு உண்மையாக இருப்போம், ஆண்டவருக்காக உண்மையாக ஓடுவோம், ஆண்டவருக்காக எல்லாவற்றையும் வைராக்கியமாக நிற்போம். சில காரியத்தை கேட்டு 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 எனக்கு இது நடக்கலை, இது நடக்காமல் இருக்கிறது என்று சொல்லி பெரிய எதிர்பார்ப்பின் மத்தியில் இருப்போம். ஆனால் ஜெபத்தை நிறுத்திடுவோம். இவ்வளவு நாள் கேட்டுட்டேனே, எனக்கு கிடைக்கலையே என்று சொல்லி ஜெபத்தை நிறுத்திடுவோம். ஆனால் ஒரு காலமும் நாம் வழக்கமாய் ஜெபிக்கிற ஜெபத்தை நிறுத்திவிடவே கூடாது. நம்முடைய தாகம் குறைந்து விடவே கூடாது. வயது சென்றால் ஆன ஆனால் என்ன, இவனுடைய மனைவியாக இருக்கிற எலிசபெத்துடைய கற்பம் செத்து போனால் என்ன, கர்த்தர் வாக்குத்தத்தத்தில் கர்த்தர் வார்த்தையில் உண்மையுள்ளவர் என்பதை ஒருபோதும் மறக்கக்கூடாது. இவனுடைய வாழ்க்கையில நான் நினைக்கிறேன், ரெண்டு பேரும் ஆண்டவர்கிட்ட என்ன கேட்டிருப்பாங்கன்னா, எனக்கு எப்படியாவது ஒரு ஆண் குழந்தையை தாரும் என்று சொல்லி கேட்டிருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன். அதனால தான் ஆண்டவர் இவனிடத்துல வந்து, பயப்படாதப்பா, நான் தான் உனக்கு என்ன செய்வேன், உன் வேண்டுதல் என்ன செய்யப்பட்டது, கேட்க கேட்கப்பட்டது. நீ இதற்குத்தானே வேண்டிக்கிட்டு இருக்கிற, இதற்குத்தானே ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, உன் ஜெபம் என்ன செய்யப்பட்டது, கேட்கப்பட்டது. உன் எலிஸ் உன் மனைவியாக இருக்கிற எலிசபெத் ஒரு குமாரனை என்ன செய்வாய், பெறுவாள். நீ குமாரனை கேட்ட, நான் குமாரனே உனக்கு என்ன செய்வேன், தருவேன். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் என்ன சொல்கிறார்னா, என்ன பேர் வைக்கணும்னு கூட ஆண்டவர் சொல்கிறதை பார்க்க முடிகிறது. என்ன பேர் வைக்கணும்? யோவான் என்று என்ன செய்யணும், பேர் வைக்கணும். எல்லாரும் கேட்குறாங்க. இதே போல காலங்கள் வந்தது. அவள் என்ன செய்தாள் என்று சொன்னால், கற்பந்தரிக்கும்படி கர்த்தர் கிருபையை தந்தார். இவனுக்கு என்ன பேர் வைக்கணும், நம்முடைய உறவின் முறையில் பேர் வைக்கணுமே என்று சொல்லி கேட்கும் பொழுது ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படியே யோவான் என்று சொல்லி அவனுக்கு பேர் வைக்கப்பட்டது. அந்த யோவான் தான் கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்தினவனாயிருந்தான். அவன்தான் அநேகருக்கு ஞானஸ்நானம் கொடுத்து அநேக சதுசேயர்கள் பரிசேயர்கள் எல்லாருக்கும் முன்பாக தைரியமாய் பேசுகிறவனாயிருந்தான். ஆண்டவருக்காக வைராக்கியமாய் நிற்கிறவனாய் காணப்பட்டான். இன்றைக்கும் சில காரியங்கள் காலதாமதம் ஆகுதுன்னா நன்றாய் விளங்கிக் கொள்ளுங்க. உங்கள் ஜெபத்தை ஆண்டவர் கேட்காமல் இருக்கவில்லை, ஜெபத்தை கேட்கிறார். ஆண்டவர் ஏன் காலதாமதம் பண்ணுகிறார் என்றால் சிறந்ததை கர்த்தர் தரப்போகிறார். அது மற்றவர்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். எனவே சோர்ந்து போகாதீங்க. நிச்சயமாக உங்கள் ஜெபம் இன்றைக்கு என்ன செய்யப்பட்டது? கேட்கப்பட்டது. நீங்கள் வழக்கமாய் ஜெபிக்கிற ஜெபத்தை ஜெபித்து கொண்டு ஓடிக்கொண்டே இருங்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை சந்தித்து கொண்டிருக்கிறார். இந்த தினமும் கர்த்தருடைய சத்தம் எதற்கு என்றால் உங்களுடைய விண்ணப்பம் கேட்கப்பட்டது என்று இதன் வாயிலாக கர்த்தர் உங்களோடு கூட சொல்லுகிறார். இந்த வார்த்தை அப்படியே ஆமேன் சொல்லுங்கள். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்ட பிள்ளைகளுக்கு ஜெபம் கேட்கப்பட்டது என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த வார்த்தையின்படியே கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அனுக்கிரகம் செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all. உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபி ஜெபியுங்கள். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த ஊழியத்திற்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். நாங்களும் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிப்போம். ஆமேன்.